சிம்ம ராசி ஆகஸ்ட் மாத பலன்கள் 2024. மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரத்தின் 1ஆம் பாதம் ஆகியவற்றில் பிறந்தவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இந்த வருடம் ஆகஸ்ட் மாதத்தில் நவ கிரகங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகின்றன என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஒருவருடைய ஜாதக பலன்களை தெரிந்து கொள்வதற்கு அவருடைய ஜனனகால ஜாதகம் வேண்டும். அந்த ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்த நிலையை பொறுத்தே அவர்களின் வாழ்க்கை அமையும். 70% பலன்களை பிறந்த கால கிரகங்களை வைத்தும் 30% பலன்களை தற்போது நடக்கும் கோச்சார கிரகங்களை வைத்தும் பலன் சொல்லலாம். இங்கே நான் சொல்வது அனைத்தும் சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்களே. அவரவர் பிறந்த ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும். மேஷராசிக்கு அதிபதி சூரியன். கோச்சார சூரியன் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி ராசிக்கு 12ஆம் வீடான கடகத்திலும் அதன் பிறகு சொந்த ராசியான சிம்ம ராசிக்கும் வருகிறார். ராசிக்கு அதிபதி விரயஸ்தானத்தில் இருப்பதால் செலவுகள் அதிகமாக இருக்கும். அரசாங்கம் மூலம் வீண் செலவுகள் ஏற்படலாம். ஏதாவது ஒரு விஷயத்தில் ஃபைன் கட்டும் சூழ்நிலை ஏற்படலாம். தந்தையின் உடல்நிலையில் பாதிப்புகள் ஏற்படலாம். செலவுகள் மற்றும் இழப்புகள் இந்த மாதம் 17ஆம் தேதி வரை இருக்கும். பிறகு சூரியன் ஆட்சி பெறுவதால் பிரச்சனைகளிலிருந்து தந்தையார் மீண்டு வருவார். உங்களது தோற்றம் இந்த காலத்தில் தேஜஸ் கொண்டதாக இருக்கும். யாருக்கும் அஞ்சாத நிலை உங்களுக்கு இருக்கும். அனைவரையும் அடக்கி ஆளும் திறமை இருக்கும். சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து ஜென்மராசியில் இருக்கிறார்கள். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுடைய தைரியம் அதிகரிக்கும். நீங்கள் செய்யும் பிரயாணங்கள் உங்களுக்கு வெற்றியையும் லாபத்தையும் தரும். இளைய சகோதரத்திற்கு திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கலை சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் வெற்றி கிடைக்கும். ராசிக்கு 2ஆம் வீட்டில் கேது இருப்பதால் ஆன்மீகம் சம்பந்தமான பேச்சுக்கள் அதிகமாக உங்களிடமிருந்து வெளிப்படும். யாரையும் வார்த்தைகளால் காயப்படுத்த வேண்டாம். பணம் வருவதில் தடைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியற்ற சூழ்நிலை ஏற்படும். இல்வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலை ஏற்படும். துறவரம் சென்று விடலாமா என்று மனம் சொல்லும். நல்ல விஷயத்தை நினைத்து நீங்கள் சொல்லும் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு சங்கடத்தை தரும். எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை உங்களால் ஊகித்து சொல்ல முடியும். ஆன்மீகம் பற்றிய விஷயங்களுக்கு உங்களது அறிவும் அனுபவமும் அதிகமாக பயன்படும். உங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். பொதுவாக குடும்ப வாழ்க்கையின் மீது பற்றற்ற தன்மை உங்களுக்கு இருக்கும். ராசிக்கு 7ஆம் வீட்டில் சனி இருக்கிறார். அவர் ராசிக்கு 6ஆம் வீட்டுக்கும் உடையவர். கணவன் மனைவி உறவு சாதகமாக இருக்காது. ஒரு சில சிம்மராசிக்காரர்கள் விவாகரத்து வரை சென்று விடுவதற்கும் வாய்ப்பு உண்டு. ஒற்றுமையான தம்பதிகளாக இருந்தால் மனைவியை பிரிந்து வேலை விஷயமாக வெளிநாடு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கூட்டுத் தொழில் செய்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றமில்லாத சூழ்நிலை இருக்கும். ராசிக்கு 8இல் ராகு இருப்பதால் எதிர்பாராத வகையில் பல விஷயங்களில் உங்களுக்கு நடக்கப் போகிறது. லாட்டரி போன்ற துறைகளின் மீது உங்களுக்கு மிகச்சிறிய முதலீடு பல ஆயிரம் மடங்கு லாபத்தை தரப்போகிறது. ஷேர் மார்க்கெட் தொழில் செய்பவர்கள் எதிர்பாராத வகையில் அதிக லாபத்தை அடைவார்கள். ராசிக்கு 10இல் குரு செவ்வாய் கூட்டணி உள்ளது. உங்கள் ராசிக்கு 4 மற்றும் 9ஆம் வீடுகளுக்குரியவர் செவ்வாய். 4ஆம் வீடு மற்றும் 5ஆம் வீடுகளுக்குரியவர் குருவும் செவ்வாயும் சேர்ந்து ஒரு ராஜயோகத்தை தருகிறார்கள். தொழிலில் கிடைக்கும் லாபத்தை கொண்டு விவசாய நிலங்கள் வாங்கும் வாய்ப்பு உள்ளது. குழந்தை இல்லாத சிம்மராசினருக்கு குழந்தை பிறக்கும் வாய்ப்பு உள்ளது. தொழில் செய்யும் இடத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். மின்சாரம் மற்றும் எந்திரம் சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பான வருமானம் இருக்கும். அறுவை சிகிச்சை செய்யும் மருத்துவர்களுக்கு தொழிலில் பேரும் புகழும் நல்ல வருமானமும் கிடைக்கும். உங்கள் தந்தைக்கும் பணவரவு நன்றாக இருக்கும். வேலையில்லாத சிம்மராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்கும். ராசிக்கு 12ஆம் வீட்டில் சூரியன் மற்றும் புதனுடன் இருப்பதால் உங்களது நிபுணத்துவம் அதிகரிக்கும். உங்களது திறமைகள் உங்களுக்கு பயன்படாது, மற்றவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்வார்கள். அதிலே அவர்கள் லாபமும் காணுவார்கள். ராசிக்கு 2 மற்றும் 11ஆம் வீடுகளுக்குரிய புதன் 12இல் இருப்பதால் எவ்வளவு பணம் கிடைத்தாலும் கையில் தங்காது, செலவு ஆகிக்கொண்டே இருக்கும். பொதுவாக இந்த மாதத்தின் முற்பகுதியில் அதிக செலவுகள் இருக்கும். உங்களுக்கு இந்த மாதம் ஒரு சுமாரான மாதமாகத்தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.